TAMIL KSR சேனலில் இன்றைய பதிவு கவிதைகள். கவிதைகளில் முதல் கவிதை வானவில். தூவானத்தில் தோன்றிய முத்துச்சிதறல் உன் ஏழு வண்ணங்களைக் கண்டு நண்பர்கள் எல்லோரும் வியந்தோம். தூவானத்தில் தோன்றிய முத்துச்சிதறல் உன் ஏழு வண்ணங்களைக் கண்டு நண்பர்கள் எல்லோரும் வியந்தோம். வானில் கோலமிட்டது யார் என்று விடை தெரியாமல் நாங்கள், வானில் கோலமிட்டது யார் என்று விடை தெரியாமல் நாங்கள் ஒய்யார நடை நடந்து வானத்தில் வந்திறங்கி, ஒய்யார நடை நடந்து வானத்தில் வந்திறங்கி கோல புன்னகை பூத்து பூக்களை பறிக்கும் முன் ஒளிந்து கொண்டாய். ஒய்யார நடை நடந்து வானத்தில் வந்திறங்கி கோல புன்னகை பூத்து பூக்களை பறிக்கும் முன் ஒளிந்து கொண்டாய். பூக்களை பறிக்கும் முன் ஒளிந்து கொண்டாய். யாரிடம் வெட்கம் உனக்கு வானவில்லே, யாரிடம் வெட்கம் உனக்கு வானவில்லே. அடுத்து ரெண்டாவது தாயன்பு. அன்னை என்ற அழகு தெய்வம் ஆசான் போல் அறிவு புகட்டி, அன்னை என்ற அழகு தெய்வம் ஆசான் போல் அறிவு புகட்டி, இசை என்னும் இன்பச் சூழலில் ஈதல் என்னும் பண்பை ஊட்டி, இசை என்னும் இன்பச் சூழலில் ஈதல் என்னும் பண்பை ஊட்டி, உண்மையை அறியச் செய்து ஊக்கம் என்னும் பால் புகட்டி, உண்மையை அறியச் செய்து ஊக்கம் என்னும் பால் புகட்டி, எங்கள் வெற்றிக்கு வழிகாட்டி, எங்கள் வெற்றிக்கு வழிகாட்டி ஏணி போல் ஏற்றிவிட்டு, எங்கள் வெற்றிக்கு வழிகாட்டி ஏணி போல் ஏற்றிவிட்டு, ஐயங்கள் இல்லா தெளிவு பெற்று, ஐயங்கள் இல்லா தெளிவு பெற்று ஒவ்வொரு வெற்றிக்கும் துணை நின்று, ஐயங்கள் இல்லா தெளிவு பெற்று ஒவ்வொரு வெற்றிக்கும் துணை நின்று, ஓடம் போல் கரையேற்றி ஔடதமாய் பிணி நீக்கி, ஓடம் போல் கரையேற்றி ஔடதமாய் பிணி நீக்கி, ஆனந்த வாழ்வு தரும் அன்னையின் தாயன்பு, ஆனந்த வாழ்வு தரும் அன்னையின் தாயன்பு. அடுத்தது விண்மீன்கள். ஏழை மக்களின் வைரமே எழுத்தறியாதோரின் காலமே, ஏழை மக்களின் வைரமே எழுத்து அறியாதோரின் காலமே, உலகின் முத்து போர்வையே ஒளிரும் மேனி பாவையே, உலகின் முத்து போர்வையே ஒளிரும் மேனி பாவையே, அழகு நிலவின் சிதறலே ஆருடம் சொல்வோரின் கடவுளே, அழகு நிலவின் சிதறலே ஆருடம் சொல்வோரின் கடவுளே, வானத்தின் வண்ண ஓவியமே நீயில்லா உலகம் வெறுமையே, வானத்தின் வண்ண ஓவியமே நீயில்லா உலகம் வெறுமையே என்று சொல்லக்கூடிய மூன்று கவிதைகள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.